G7 நாடுகளுடைய கூட்டம் கனடாவில் வச்சு நடக்குது. அப்படி நடக்கும்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு கால் பண்ணுறார். 35 நிமிஷம் பேசினதா நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் சொல்கிறார். அப்படி சொன்ன அந்த மெசேஜ் இருக்குது பார்த்தீங்களா, உலக நாடுகளை கொஞ்சம் திரும்பி பார்க்க வச்சது. இந்தியாவா இப்படி பேசிட்டாங்களா அப்படின்னு சொன்னது தான் இப்போ இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி. ஆனால் என்ன, இதை பற்றி நம்ம ஊடகங்கள் பேசினார்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. 35 நிமிஷம் அமெரிக்காவை பற்றி, பாகிஸ்தானை பற்றி, ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி அப்படி என்ன இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசினார்கள்? சீஸ்ஃபயர் உருவானதற்கு ட்ரம்ப் அவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொன்னாரே, அதற்கு இந்தியா கொடுத்த பதிலடி என்ன? முனீர் அப்படிங்கிறவர் இப்போ அமெரிக்காவில் இருக்காரு, அவர் புதுசாக ஒரு பிரச்சனை உருவாக்கியிருக்காரு, அது என்ன? இப்படி பல கேள்விகளுடைய விடையாகத்தான் இந்த ஒரு பதிவு இருக்க போகுது. அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். G7 நாடுகளில் இந்தியாவை அவமானப்படுத்திட்டாங்க பாருங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இடம் கொடுக்காமல் மீதம் இருக்கும் நாட்டு தலைவர்கள் எல்லாருமே அப்படியே நின்று போஸ்ட் கொடுக்குறாங்க. இது எவ்வளோ பெரிய அவமானம் தெரியுமா அப்படின்னு சொல்லி சில உருட்டுக்களை என்னால் பார்க்க முடிந்தது. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு கூட்டமைப்பு அப்படின்னு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். G7 நாடுகள்னால் மொத்தம் 7 நாடுகள் அதனுடைய உறுப்பு நாடுகள். மீதம் இருக்கும் இந்தியாலாம் அதனுடைய உறுப்பு நாடெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் கெஸ்ட்டு தான். நம்மளை கெஸ்ட்டாக கூப்பிடுவாங்க, நம்ம போய் உட்காந்துட்டு சரிப்பா அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு வந்துடுவோம். ஸோ இந்த G7 நாடுகளில் இரண்டு விதமான ஃபோட்டோ செஷன் அப்படிங்கிறது இருக்கும். Not only G7, நீங்கள் G20 நாடுகள் எடுத்தாலும் சரி, இல்லை பிரிக்ஸ் எடுத்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா குவாட் எடுத்தாலும் சரி, இப்படின்னு சொல்கிற பல நாடுகளுடைய கூட்டமைப்பு எதை எடுத்தாலுமே அந்த கூட்டம் எந்த நாட்டில் நடைபெறுதோ அந்த நாடு நினைக்கக்கூடிய நாடுகளை நட்பு நாடுகளாக கெஸ்டாக கூப்பிடலாம். ஸோ இந்தியா அங்கே போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன நடக்கும், டே 1ல் லீடர்ஸ், அதாவது மெம்பர்ஸ் மீட் ஃபோட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் 7 நாடுகள் மட்டும்தான் இருக்கும். டே 2ல் தான் leaders plus invited leaders photo அப்படிங்கிறது எடுப்பாங்க. இந்த இடத்துல தான் not only Donald Trump அவர்கள் இல்லாட்டி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் யாரெல்லாம் வந்திருக்காங்களோ, G7 நாடுகள் அந்த கூட்டமைப்புக்கு யாரெல்லாம் வந்திருக்காங்களோ, ஈவன் ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்திருந்தா கூட அவங்க எல்லாருமே சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிடுவாங்க. இதுதான் ஒரிஜினல் ஃபோட்டோவை தவிர டே 1ல் ஏன் நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர் இல்லை, அது இந்தியாவுக்கே பெரிய அவமானமே அப்படின்னு சொல்லி யாராவது உருட்டினாங்கன்னா தயவு செஞ்சு சொல்லுங்க, அது leaders only photo session, leaders plus invited leaders photo session day 2ல் தான் நடக்கும். அதில் இந்தியாவினுடைய ஃபோட்டோ இருந்தது. இது ஒரு கிளாரிஃபிகேஷன் ஆயிடுச்சு. அடுத்ததா சைப்ரஸுக்கு போன இந்திய நாட்டினுடைய பிரதமர் நேராக கனடாவுக்கு வரார். சைப்ரஸில் போய் ஒரு ஃபோட்டோ எடுத்தது பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு. துருக்கிலாம் அலற அலறுன்னு அலறிட்டு இருக்காங்க. அதை பற்றியான டீட்டெயில்டு காணொலி நாளைக்கு நான் உங்களுக்கு போடுறேன். சைப்ரஸ் இந்தியாவினுடைய உறவு ஏன் முக்கியம், சைப்ரஸினுடைய பாதி இடத்தை துருக்கி எப்படி ஆட்டை போட்டு வச்சிருக்காங்க, இந்த பாகிஸ்தான் ஆட்டை போட்டு வச்சிருக்கிற மாதிரி துருக்கியும் அதே தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக நாளைக்கு நம்ம பார்க்க போகிறோம்.
சைப்ரஸ்லேருந்து கனடாவுக்கு வராங்க. கனடா நம்மளை அழைக்கவே இல்லை, G7 நாடுகளுடைய கூட்டத்துக்கு நம்மை அழைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குற்றச்சாட்டுலாம் வந்திருக்க போது கனடாவே நம்மை அழைத்தார்கள். வாங்க சார், நீங்கள் வரலனா சரி வராது சார் அப்படின்னு சொன்னால் நம்ம அங்கே போகிறோம். 35 நிமிஷம் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கூட இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க. இதற்கு காரணம் முனீர் அவர்களுடைய அமெரிக்க வருகை தான். முனீர் அவர்கள் ஸ்டேட் விசிட்டாக எங்கே வராரு? அமெரிக்காவுக்கு வராங்க. அவங்களுடைய நாட்டு சம்பந்தமான ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை. இவ்வளோ மட்டும் நமக்கு தெரிஞ்சா போதும். இந்த நேரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம் அப்படியே கனடாலேருந்து அடுத்த நாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம நாட்டில் ஒன்று இறங்கிட்டு போங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இந்தியா சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை, எங்களுக்கு ஷெட்யூல், ப்ரீ ஷெட்யூல் நிறைய இருக்குது, அதனால் இப்போ அமெரிக்காவில் வந்து போகிறது அப்படிங்கிறது நடக்காத விஷயம், இந்த முறை நான் பார்க்க வரவில்லை. ஸோ நாம் அமெரிக்காவினுடைய காலை ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம். ரொம்ப முக்கியமான ஒரு தருணமும் கூட. அமெரிக்கா நம்மளை ஏன் வாண்டடாக கூப்பிட்டாங்க? டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன். ஆல்ரெடி நான் தான் இங்கே சீஸ்ஃபயர் உருவாகிறதுக்கு காரணம், என்னால் தான் இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் நின்றது, அந்த ட்ரேடுங்கிற வார்த்தையை சேர்க்கலைன்னா கண்டிப்பாக இந்த யுத்தம் நின்று இருக்காது அப்படி இப்படின்னு சொல்லி மகா மெகா உருட்ட உருட்டினாரு ட்ரம்ப் அவர்கள். அது எல்லாமே அண்ட புழுகு ஆகாச புழுகு அப்படின்னு சொல்லி அமெரிக்காவிலிருந்து இந்தியா வர எல்லாருமே பேச ஆரம்பித்த பிறகு நான் பேச நினைச்சேன், ஆனால் அது பேசலை அப்படின்னு சொல்லி அப்படியே பிளேட்டை திருப்பி போட்டார். இப்போ டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய ஆசை என்ன? முனீர் அவர்கள் வந்திருக்காங்க. நேராக இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் G7 நாட்டுக்கு கனடாவுக்கு வந்திருக்கார். கிட்டதான் நம்ம நாடு. வந்துட்டார்னா இரண்டு பேரையுமே பேச வச்ச பெருமை நமக்கு தான் சேரும். ஆனால் நம்ம என்ன செஞ்சிடலாம்? பெரிய அளவில் டிவிலெல்லாம் நான் தான்ப்பா காரணம், உங்களை காக்க வந்த இப்போதைய முக்கியமான கடவுள் நான் தான் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ப்ரெஸ் மீட்டை கொடுத்துருக்கலாம்னு நினச்சிருப்பார். ஆனால் இந்தியா அதுக்கு ஒத்து வரல. இந்தியா அதுக்கு ஒத்து வரல அப்படிங்கிறத விட அடுத்ததெல்லாம் இந்தியா சொன்னது எல்லாமே சிக்ஸர் தான். இதை நம்முடைய மிஸ்ரி அவர்கள், வெளியுறவுத்துறை அமைச்சர் செயலாளர் மிஸ்ரி அவர்கள் சொல்லும்போது தான் வேற லெவலில் இருந்துச்சு. இங்க இரண்டு நாடுகளும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு பாகிஸ்தான் கெஞ்சினதுனால சீஸ்ஃபயர் உருவாச்சே தவிர அமெரிக்காவினுடைய எந்த இடர்பாடும் தலையீடும் அங்கே வரவில்லை அப்படிங்கிறத இந்தியா மறுபடியும் உறுதியாக சொல்லியிருக்காங்க. இதை இந்திய அரசாங்கம், இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இன்று வெளியிட்டிருக்கிறது. நேரடியாக அமெரிக்க அதிபர்கிட்டே சொல்லிட்டோம், நீங்க காரணம் கிடையாது, பாகிஸ்தான் கெஞ்சினாங்க, அவங்களுடைய டிஜிஎம்ஓ ஆஃபீஸ்லேருந்து நம்மகிட்ட கெஞ்சல் வந்ததுனால தான் நம்ம சீஸ்ஃபயர் ஏற்படுத்தணும், அப்படி இல்லைன்னா இந்த சீஸ்ஃபயர் தேவை கிடையாது, ஆப்ரேஷன் சிந்தூர் இன்னும் முடிவடையலை அப்படிங்கிறதையும் நம்ம நேரடியாக அமெரிக்காட்ட சொல்லிட்டோம். அது மட்டும் இல்லாமல் G7 நாடுகளில் இந்தியா பேசும்போது, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசும்போது, இங்கே தீவிரவாதம் அப்படிங்கிறது வேறறுக்கப்பட வேண்டும், தீவிரவாதத்தை ஊக்குவிக்கக்கூடிய நாடுகள் தனிமைப்படுத்தப்பட வேண்டும். ஆனால் என்ன, நம்ம ஊரில் இந்த உலகத்தில் அது வந்து என்ன செய்யப்படுது, ரிவார்டு கொடுக்கப்படுகிறது. தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிற நாடுகளுக்கு ரிவார்டு கொடுக்குறாங்க.
வேற எதுவுமே மனுஷன் குத்தி காண்பிக்கல. இந்த வேர்ல்டு பேங்கு IMFலாம் சேர்ந்து கடன் கொடுத்தாங்க பாருங்க பாகிஸ்தானுக்கு, அதை தான் இங்கே நம்ம சொல்லி காண்பிச்சிருக்கோம். இது ஒரு ஊம குத்தா இருந்துச்சுன்னா டொனால்டு ட்ரம்ப் அவர்களிடம் பேசும்போது இன்னொரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. இந்த கிராஸ் பார்டர் டெரரிசம் அப்படிங்கிறது சும்மா ஆக்ட் ஆஃப் டெரரிசம்லாம் இனிமேல் கிடையாது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தீவிரவாதத்தினுடைய ஒரு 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 சின்ன பகுதி அப்படிலாம் நாங்கள் நினைக்க மாட்டோம். That is act of war. அது எங்கள் நாட்டுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட போர் அப்படின்னு தான் நாங்கள் இனிமேல் நினைப்போமே தவிர ஆக்ட் ஆஃப் டெரரிசம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை எங்கள் டிக்ஷனரியில் இனிமேல் இல்லை. இனி பாகிஸ்தான் ஏதாவது ஊடுருவி எங்கள் ஊருக்குள்ள தீவிரவாதத்துக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சான்னா அது ஆக்ட் ஆஃப் வார் தான். நாங்கள் யுத்தத்துக்கு தான் தயாராகுமே தவிர சும்மா பேச்சுவார்த்தைக்கெல்லாம் இனிமேல் சோழிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்ததா ஏதோ ஜம்மு அண்ட் காஷ்மீரில் மீடியேட்டராக வந்து உட்கார போறீங்கன்னு சொன்னீங்களாமே, தேர்ட் பார்ட்டி மீடியேட்டர் எங்களுக்கு தேவையில்லை. எங்கள் நாட்டு பிரச்சனையை முடிக்கிறதுக்கு எங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் இதுக்கு முன்னாடி கால் பண்ணது சிந்தூர் பிரச்சனையின் போது மட்டும்தானே தவிர சீஸ்ஃபயருக்காக கிடையாது அப்படிங்கிறத நாங்கள் உறுதிப்படுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்தியா சொல்கிறாங்க. ஸோ பாக் விவகாரத்தில் அமெரிக்கா தலையிடாமல் இருந்தால் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய சிக்னல். இதுக்கு நடுவில் அடுத்ததாக முனீர் அவர்கள் போய் இன்னைக்கு அமெரிக்காவுக்கு போயிட்டார். வாஷிங்டனில் ஒரு ஹோட்டலில் அவருக்காக ஒரு பிரத்யேகமான ஒரு 10 பேர் ப்ளஸ் அவர் பேசுகிறாரு. அப்படி பேசும்போது அவர் என்ன தெரியுமா சொல்கிறார்? ஆப்ரேஷன் சிந்தூர் தான் பெரிய பிரச்சனையை உருவாக்குவதற்கு மூல காரணமாக இருக்க போகிறது. அதாவது இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை நடக்கிறதே ஆப்ரேஷன் சிந்தூர்னால தானா? செமையா பயந்திருக்க முனீர், செமையா பயந்திருக்க. இதை விட இன்னும் வேற லெவல் அப்டேட் எல்லாத்தையுமே இந்தியா கொடுக்க தயாராகிட்டு இருக்காங்க. காத்திருமக்கா, நீங்க கை வச்சிருக்கிறது இந்தியாவினுடைய இறையாண்மை மீது, இந்தியாவினுடைய ஒற்றுமையின் மீது, இந்தியாவினுடைய நம்பிக்கையின் மீது. திருப்பி அடிக்க ஆரம்பிச்சோன்னே இந்த கதறு கதறீங்களே, ட்ரைலருக்கே எப்படின்னா மெயின் பிக்சர் வர வேண்டாங்க நாங்கள் நினைக்கிறோம். யுத்தம் எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் இந்த முனீர் மாதிரியான நபர்கள் இருக்காங்கல்ல, அந்த பக்கம் குழந்தைகளை வளர்க்கும் போது இந்தியா நம்முடைய அந்நிய நாடு, இந்தியாவினுடைய மக்களும் நாமும் 1% கூட ஒற்றுமையானவர்கள் கிடையாது, நம்ம மதமும் அவங்க மதமும் என்டையர் டிஃப்ரெண்ட், இப்படி சொல்லி தான் வளர்க்க வேண்டும், சகோதரத்துவத்தை சொல்லியே வளர்க்கக்கூடாதுன்னு சொன்ன இந்த மாதிரியான மனிதர்களை வேற எப்படின்னு சொல்ல? கோமாளி கூட்டத்துக்கு நான் முதலே சொன்னேன், இந்த ஆர்மி பரேடுன்னு சொல்லி ஒரு கோமாளி பரேடு நடந்துச்சுல, அதுக்கு முனீர் அவர்களை கூப்பிட்டுருக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போவும் சொல்கிறோம். மறுபடியும் முனீர் அவர்களுடைய இந்த பேச்சு இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை பெரிதாக்கத்தான் செய்யுமே தவிர எகெயின் அண்ட் எகெயின் அங்கே ஒரு அமைதியை நிலைநாட்டுவதற்கான ஒரு வாய்ப்பை அது ஏற்படுத்தாது. ஸோ இந்தியா அவங்களுடைய கிளாரிட்டியான இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டாங்க, பதிலடியை கொடுத்துட்டாங்க. அமெரிக்காவிடமே நேரடியாக சொல்லியாச்சு, எங்களாலாம் வர முடியாது, இன்னொரு டைம் நம்ம மீட் பண்ணிக்கலாம். பட் தேர்ட் பார்ட்டி மீடியேட்டர் அப்படிங்கிற ரோலுக்கு அமெரிக்கா எங்களுக்கு இங்கே தேவை கிடையாது. அதுவும் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில் ஜம்மு அண்ட் காஷ்மீர் பிரச்சனை பேசப்பட வேண்டிய தேவையே கிடையாது. இது எல்லாமே இந்தியாவினுடைய நிலைப்பாடு. ஆப்ரேஷன் சிந்தூர் கோயிங் ஆன், அது இன்னும் எண்டு போடலப்பா அப்படின்னு சொல்லிட்டார். இதுக்கு மேலே என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? ஸோ G7 clarification plus இந்தியாவினுடைய பதிலடி, முனீர் அவர்களுடைய இப்போதைய பிதற்றல்கள் ப்ளஸ் அலறல்கள் கதறல்கள், இது எல்லாத்தையுமே இந்த பதிவில் உங்களுக்காக நல்லபடியாக கொடுத்துருக்கேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அதை பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை இங்கே சிதற விடுங்கள். சிலரை சிதற விடுற மாதிரி கருத்துக்கள் இங்கே சிதறட்டும்.
நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.